ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, ஏலகிரியில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். பையனோட வெக்கேஷன் லீவ் இல்லைங்களா, அதனால் ஒரு 2 டேஸ் எங்கேயாவது வெளியில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஏலகிரிக்கு வந்திருக்கோம். பட்டு இங்கே வந்தால் ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாலாம் இருக்குது. ஆனால் கிட்ஸ் என்ஜாய் பண்ணுற மாதிரி அந்தளவுக்கு ஒன்றும் கிடையாது. பட் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. ரெசார்ட் இது ஈவினிங் டைம் எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டெல்லாம் போட்டு அட்டகாசங்களா. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளோட கார் அது. இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம் நம்ம. மேலே இன்னும் மாடியெல்லாம் நாங்கள் போய் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். பால்கனி இது. நல்ல குளிர், காலை கீழே வைக்க முடியல. உள்ளே செருப்பு போட்டுட்டு தான் நடக்கணும், அந்தளவுக்கு குளிர் இருக்குது. நல்லா இருக்குது கிளைமேட் இங்கே சூப்பராக இருக்குது. அந்தளவுக்கு வெயிலே இல்லை. ஃபேனே போடலை நாங்கள். விடிய காலையில் இது.
இது என்ன மரங்க? காலையில் டைம் நம்ம ரெசார்ட் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ரெசார்ட்டை நம்ம ஒரு வீடியோ எடுத்துடலாங்களா? எப்படி இருக்குது நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ரெசார்ட்டுன்னு காட்டுறேன். நாங்கள் சீக்கிரமாகவே தூங்கிட்டோம் நைட்டு. உண்மையிலே ரொம்ப காமாக தான் இருக்குது. சவுண்டெல்லாம் கேட்குதுங்களா? ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஸ்டெப்ஸ். கீழே வேறு ஒரு ஃபேமிலி இருக்காங்க, எது தெரியல. வாங்க போகலாம். எஸ், வந்துட்டேன் வந்துட்டேன், எங்கேயும் போயிட்டு வந்துட்டேன். மேலே நம்ம இன்னும் போய் பார்க்கலல்ல, போங்க. இதுதான் வந்துட்டு பால்கனி. நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. பட் நம்ம இன்னும் அதை பண்ணவே இல்லை. கேரளா லுக்கில் தான் இங்கே எல்லா வீடுமே கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரு ஆனவுடனே எனக்கு கேரளா ஃபீல் தான் வந்துச்சு. கேரளா போகலன்னு மிஸ்ஸிங்கே இல்லை. பால்கனி அதான் நம்மளோட போர்ஷன் கொடுத்துருக்காங்க. டெரஸ்க்கு போயிருக்காங்க எல்லோரும். இதுதான் நம்மளோட போர்ஷன், பார்த்துடலாங்களா? லைட் போடுறேன். அவ்வளோதான், 2 லைட்டு. ரொம்ப டிம்மாக இருக்குங்களா?
இங்கேருந்தும் பார்த்துக்கலாம். எங்கள் மாமியார் வீட்டில் கூட இப்படி தான் இருக்கும். விண்டோ ஃபுல்லாக கண்ணாடியாக இருக்கும். பக்கத்து வீடெல்லாம் நல்லா தெரியும். அதனால தான் சொன்னேன் கேரளா லுக்கில் இருக்குன்னுட்டு. ஒரு சோஃபா கொடுத்துருக்காங்களா. எங்கள் டைனிங் டேபிள், ஒரு டஸ்ட்பின். நாங்கள் எதுவுமே பெருசாக யூஸ் பண்ணலை. தண்ணி கேன் கூட வச்சுருக்காங்க. பட் நாங்கள் எடுத்துகிட்டு வந்ததுனால அதை யூஸ் பண்ணலை. இதுதான் பெட்ரூம். பசங்க வந்து இவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இனிமேல் இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுவேன். இங்கேயும் ஒரு விண்டோ, கபோர்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கிறது? ஆமாரியா, நான் எதுவும் யூஸ் பண்ணலை, அதனால் தெரியல. எல்லாம் இருட்டாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. ஹஸ்பண்டோட பேகு, லேப்டாப் பேகு. பெருசாக திங்ஸ் வைக்கல. இது ரெஸ்ட் ரூம், யூஸ் பண்ணுறதில்ல. முடி ரூம். அவ்வளோதான் இந்த ரூம்பு. ஆக்சுவலி ரெண்டு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கீங்க. பட் நம்ம வந்துட்டோம். இங்கே காமன் நம்ம பாத்ரூம் ஒன்று இருக்குது. இதை அப்படியே மூடி வச்சுருவோம். அடுத்ததாக ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு. ஆனால் அது ஒர்க் ஆகலை. ஏ ஸ்வரம் பட்டு வரேன். இது அடுத்த பெட்ரூம். இதுக்கான லைட் சுவிட்ச் இது இருக்குது. நாங்கள் இதெல்லாம் வரவே இல்லை இந்த ரூமுக்கு, அதனால் தெரியல எனக்கு. இந்த ரூம் இப்படி தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் இங்கே, வேறு யாரும் இங்கே இல்லை. பெட்ரூம் நல்லா இருக்குங்களா? ஒரே ஒரு தலைகாணி மட்டும் தான் எடுத்துகிட்டு போனோம் அங்கே. இது பக்கத்து ரெசார்ட். ஆக்சுவலி என்னென்னா இங்கே எல்லோரும் வீடை கட்டி அதை ரெசார்ட்டாக மாற்றிட்டாங்க. இதெல்லாம் வீடு தான் உண்மையிலேயே. இங்கேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. இதுவும் யூசேஜ் கிடையாது.
அங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அங்கேயும் கபோர்ட்ஸ் இருக்குது. பட் நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அந்த ரூமே யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால சுவிட்ச் போர்டு எங்கன்னே தெரியல. ஸோ அவ்வளோதான். டைனிங் டேபிள் இங்கே தான் நேற்று டின்னர் முடித்தோம் நாங்கள். ஹஸ்பண்ட் அங்கே தான் இருந்தாங்க. டிவி பசங்க இங்கே பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா, அதனால் மேக்ஸிமம் நாங்கள் இங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நைட்டு படுக்க மட்டும்தான் ரூமுக்குள்ளே போகணும். இதுதான் நம்ம தங்கியிருக்க ரூமு. எப்படி இருக்குது? அங்கேயும் ஒரு டோர் இருக்குங்களா? இதையே நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். ஆக்சுவலி இது என்ன ரூமுன்னு தெரியல. இங்கேயும் ஒரு ரூம் இருக்குது. வாவ், நல்லா இருக்குல்லங்க. இன்னும் என் ஹஸ்பண்ட் பார்க்கல, நானும் அதை பார்த்துட்டேன். என் ஹஸ்பண்ட் இன்னும் பார்க்கல சொல்லுவேன். ஆக்சுவலி இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ரூமுக்கு கொடுக்கணும். ஆனால் இப்போ தான் இப்படி ஒரு ரூம் இருக்குன்னே தெரியுது எங்களுக்கு. அவ்வளோதான். ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஹஸ்பண்டை கேட்டு சொல்லுறேன் பர் டேக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குல்லங்க. எல்லோரும் மேலே போயிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ மேலே போகுமா? எஸ், வந்துட்டேன் பட்டு. ஆ சரிடி தங்கம். என் தங்க பிள்ளை என்னை கூப்பிட்றானே. ஃபோட்டோ எடுத்தியா? சூப்பர் பட்டு. செல்ஃபி நிறைய எடுத்துக்கோங்க. குட்டிமா, கேரளா ஸ்டைலில் தான் டிட்டோ கட்டியிருக்காங்க வீட்டெல்லாம். கேரளா ஸ்டைலில் தான்.
இது கோழி குச்சி கட்டம். கோழி குச்சி கட்டணும்.
ஆ சரிடி தங்கம்.
மூணு பேர் இவங்க மலை பேக் வந்துச்சு. நம்மள பாடு
இது
வரும்போது ராக் போட்டு வா, அப்புறம் ராக் போட தெரியாதுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பெண்டாக இருக்கும்.
இருங்க, இப்போ வந்துடுறேன் நான். சுற்றிலும் ரெசார்ட் மலைக்கு அடிவாரத்தில் இருக்குது. எனக்கு கேரளா வந்த ஃபீல் தான் கொடுத்துருச்சுங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட நான் இதை தான் சொன்னேன், கேரளா கேரளா கேரளா. அவரும் சொன்னார், எனக்கும் இது வந்து புதுசாக ஒன்றும் தெரியல, எங்கள் ஊர் வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. கிளைமேட்டும் அந்த லொக்கேஷனும் அந்த வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரளா ஃபீல் தான் அவருக்கும் கொடுத்துச்சான். அதனால் புதுசாக ஏலகிரி அந்த மாதிரி ஃபீல் வரலையாம் அவருக்கு. எனக்கே வரல தான்.
இது நம்மளோட காரு. நல்லா இருக்கு.
நாங்கள் கிளம்ப ரெடி ஆகிட்டோம். 12 மணிக்கே தான். பட் நாங்கள் வந்துட்டு ஒரு 9 மணிக்கெலாம் இறங்கிட்டோம். அப்படியே டிஃபன் முடிச்சுட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற பிளான் இருக்குது எங்களுக்கு.